Hi friends, welcome back to Joyal Prince Kitchen. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் லஞ்ச் பாக்ஸ்க்கெலாம் பேக் பண்ணுற மாதிரி ரொம்பவே குயிக்காக ஈஸியாக மஷ்ரூம் பிரியாணி தான் பண்ணியிருக்கோம். இது வந்து நம்ம தனியாக ஒரு மசாலா அரைச்சி பண்ணியிருக்கோம். இதோட டேஸ்ட் வந்து ரொம்பவே நல்லாயிருக்கும். இப்போ இந்த பிரியாணியை நம்ம எப்படி பண்ணுறோன்னு பார்க்குறதுக்கு முன்னாடி புதுசாக யாராச்சும் நம்ம சேனலை பார்க்குறீங்கன்னா please subscribe பண்ணிக்கோங்க. இப்போ பிரியாணி பண்ணுறதுக்காக நான் ஒரு கப் அளவுக்கு அரிசி எடுத்து ரெண்டு வாட்டி நல்லா கழுகிட்டு இதை வந்து நான் ஊற வச்சுருக்கேன். இந்த அரிசி வந்து ஒரு இருபது நிமிஷத்துக்கு நல்லா ஊறட்டும். இப்போ இதுக்கான மசாலா வந்து நம்ம ரெடி பண்ணிக்கலாம். மசாலா ரெடி பண்ணுறதுக்காக ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கலாம். இதில் வந்துட்டு நம்ம அரை கை அளவுக்கு மல்லி இலை சேர்த்துக்கலாம். கூடவே அரை கை அளவுக்கு நம்ம புதினா சேர்த்துக்கலாம். இது கூடவே ஒரு சின்ன துண்டு இஞ்சி எடுத்து நான் சின்னதாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இந்த இஞ்சியும் நம்ம சேர்த்துக்கலாம். இது கூடவே ஒரு ஏழு எட்டு பல் பூண்டு வந்து சேர்த்துக்கலாம். நான் வந்து சின்ன பல் பூண்டாக இருக்கிறதுனால ஏழு எட்டு பல் சேர்த்துருக்கேன். நீங்கள் வந்து பெரிய பெரிய சைஸ் பல் பூண்டு எடுத்தீங்கன்னா ஒரு நாலு அஞ்சு அந்த அளவுக்கு போதும். இப்போ நம்ம இது கூடவே ஒரு அஞ்சு சின்ன வெங்காயத்தை வந்து உரிச்சி சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதை வந்து நம்ம நல்ல பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கணும். உங்களுக்கு வந்து தண்ணி தேவைப்பட்டுச்சுன்னா நீங்கள் வந்து கொஞ்சமாக சேர்த்துட்டு இதை வந்து இந்த அளவுக்கு நல்ல பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம பிரியாணி பண்ணுறதுக்காக ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு பாத்திரம் வச்சுக்கலாம். இதில் வந்து இப்போது நம்ம ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கலாம். இது கூடவே ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். ஒருவேளை நீங்கள் ரெண்டு ஸ்பூனுமே நெய்யில் பண்ணுறதா இருந்தாலும் பண்ணலாம், இல்லை எண்ணெயில் பண்ணுறதா இருந்தாலும் பண்ணலாம். நான் நெய்யும் எண்ணெயும் மிக்ஸ் பண்ணி எடுத்திருக்கேன். இப்போ இதோட நம்ம ஒரு சின்ன துண்டு பட்டை, ஒரு மூணு கிராம்பு, ஒரு ஏலக்காய் சேர்த்துக்கலாம். இது கூடவே ஒரு பிரிஞ்சி இலையும் சேர்த்துட்டு இதை வந்து நம்ம நல்லா பொரிய விட்டுடலாம். இது வந்து நல்லா பொரிஞ்சு வந்ததும் ஒரு வெங்காயம் எடுத்து நான் வந்து ஸ்லைஸ் பண்ணி வச்சுருக்கேன். நம்ம இந்த வெங்காயத்தை இதோட சேர்த்துடலாம். இது கூடவே இப்போ ஒரு பச்சை மிளகாவை எடுத்துட்டு இதை வந்து ரெண்டாக கீறி சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இப்போ வெங்காயத்தை வந்து நம்ம நல்லா வதக்கி விட்டுடலாம். வெங்காயம் வந்து நல்லா வதங்கி ப்ரௌன் கலர் வரட்டும். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா ப்ரௌன் கலர் வந்துடுச்சு. இப்போ இதோட நம்ம அரைச்சி வச்சுருந்த பேஸ்ட்டை எடுத்து சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதையும் ஒரு வாட்டி நம்ம ஒரு மூணு நிமிஷத்துக்கு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். நம்ம அரைச்சிருந்த அந்த இஞ்சி பூண்டு அந்த அதோட பச்சை வாசனை எல்லாமே நல்லா போகிற வரைக்கும் இதை நம்ம வதக்கி விட்டுக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா வதங்கிட்டு அந்த மசாலா வந்து நல்லா சுருண்டு வந்துடுச்சு. இப்போ இதோட ஒரு தக்காளி எடுத்து நம்ம கட் பண்ணி சேர்த்துக்கலாம். கூடவே பிரியாணிக்கு தேவையான உப்பும் சேர்த்துக்கலாம். இப்போ இதோட நம்ம மசாலா பொருள் எல்லாமே சேர்த்துக்கலாம். ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள் சேர்த்துக்கலாம். அரை டேபிள் ஸ்பூன் அளவு கரம் மசாலா சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நம்ம இதையும் நல்லா கலந்து விட்டுடலாம். இந்த தக்காளி வந்து இப்போ நல்லா வதங்கி வரட்டும்.
இப்போ பார்த்தீங்கன்னா தக்காளி வந்து நல்லா வதங்கி வந்துடுச்சு. இப்போ இதோட ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நம்ம தயிர் சேர்த்துக்கலாம். தயிர் சேர்த்துட்டு இதையும் ஒரு வாட்டி நம்ம நல்லா கலந்து விட்டுடலாம். இந்த அளவுக்கு நல்லா கலந்து விட்டதுக்கு அப்புறமா ஒரு பேக்கெட் மஷ்ரூம் எடுத்துட்டு நல்லா க்ளீன் பண்ணி அதை மீடியம் சைஸாக நான் கட் பண்ணி எடுத்திருக்கேன். இப்போ இந்த மஷ்ரூமை இதோட சேர்த்துட்டு ஒரு வாட்டி நம்ம நல்லா கலந்து விட்டுடலாம். மஷ்ரூமை வந்து நல்லா கலந்து விட்டதுக்கு அப்புறமா நான் இந்த கப்பால் வந்து ஒரு கப் அளவுக்கு அரிசி எடுத்திருக்கேன். இப்போ இதே கப்பால் நம்ம ஒன்றே முக்கால் கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்ததுக்கு அப்புறமா இதை ஒரு வாட்டி நம்ம நல்லா கலந்து விடலாம். கலந்து விட்டுட்டு இது வந்து நல்லா இப்போ கொதித்து வர வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணலாம். இப்போ வந்து தண்ணி நல்லா கொதித்து வந்துடுச்சு. இந்த டைமில் நம்ம ஊற வச்சுருந்த அரிசியை வந்து தண்ணி எல்லாமே நல்லா ஃபுல்லாக வடிகட்டிட்டு நம்ம இதோட சேர்த்துடலாம். சேர்த்துட்டு இதையும் ஒரு வாட்டி நம்ம நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போ இந்த அரிசியும் தண்ணியும் நல்லா கொதித்து வந்து ஒரே லெவலாக வரட்டும். இப்போ பார்த்திங்கன்னா அரிசியும் தண்ணியும் வந்து நல்லா ஒரே லெவலாக வந்துடுச்சு. இந்த டைமில் இதை வந்து ஒரு வாட்டி நம்ம நல்லா கலந்து விட்டுட்டு ஸ்பூனை வச்சு இந்த மாதிரி நல்லா லெவல் பண்ணிக்கலாம். இப்போ வந்து இது ஒரு மூடி போட்டுட்டு இது மேலே வந்து ஒரு வெயிட் வச்சிடலாம். வச்சுட்டு ஃப்ளேமை வந்து ஃபுல்லாக சிம்மில் வச்சுட்டு கரெக்டாக பதினஞ்சு நிமிஷத்துக்கு இதை நம்ம குக் பண்ணிக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா பதினஞ்சு நிமிஷம் ஆயிருக்கு. நம்ம வந்து ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு பத்து நிமிஷம் அப்படியே விட்டுட்டு நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். ரைஸ் வந்து கரெக்டாக உதிரி உதிரியாக குக்காகி வந்திருக்கு. கொஞ்சம் கூட நம்மளுக்கு குழையவே இல்லை. இப்போ பார்த்தாவே தெரியுது பாருங்கள். இப்போ வந்து நம்ம சைடில் அந்த ஓரத்தில் இருந்து ரைஸ் எதுவுமே உடஞ்சிடாமல் இந்த மாதிரி மெதுவாக நம்ம கிளறி விட்டுக்கலாம். மார்னிங் லஞ்ச் பாக்ஸ்க்கெலாம் நம்ம குயிக்காக பேக் பண்ணுறதுக்காக சூப்பரான மஷ்ரூம் பிரியாணி வந்து இப்போ ரெடி ஆயிடுச்சு. நம்ம இதுக்கு வந்து அந்த மசாலா வந்து அரைச்சி சேர்த்துருந்ததுனால ஃப்ளேவர் வந்து ரொம்பவே நல்லாயிருக்கும். நீங்களும் இதே மாதிரி இந்த பிரியாணியை ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிவிட்டு ஷேர் பண்ணுங்கள். புதுசாக யாராச்சும் நம்ம சேனலை பார்க்குறீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள்.